அத்தியாயம் நூற்று எழுபத்தெட்டு மூன்று மிகப்பெரிய அரக்க கடவுள்கள் பாகம் ஒன்று. தங்கநரம்பு பேய்க்கு எதிராக லாங் ஹாப்சென் தனது மிக சக்தி வாய்ந்த தாக்குதலை தண்டிக்கும் சுழலும் வாளை பயன்படுத்தினான். ஐந்தாவது நிலை பயிற்சியை அடைந்த பிறகு லாங் ஹாப்செனின் தண்டிக்கும் சுழலும் வாளில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அதை பற்றிய அவனது புரிதலும் மாறியது. முக்கியமாக பயன்படுத்தப்படும் பலத்தை எப்படி அதிகரிப்பது என்பதை அவன் உணர்ந்தான். தொடர்ச்சியான தாக்குதல்களை தடுத்த பிறகு அவனது புரிதல் இன்னும் ஆழமடைந்தது. இப்போது தன்னிடம் உள்ள அனைத்தையும் பயன்படுத்தி அவன் ஒரு ஒளிரும் பொன்னிறச் சுழலாகத் தோன்றினான். தங்கநரம்பு இரட்டை வாள் பேயின் தாக்குதலின் பலத்தை பயன்படுத்தி அவனது உடல் சுழலும் வேகம் கண்களால் பின்தொடர முடியாத அளவுக்கு வேகமாக இருந்தது. நீலமலை, ஒளியின் மலர் ஆகியவை முழு வேகத்தில் சுழன்றதால் பரந்த பொன்னிற மூடுபனி உருவானது. காதை பிளக்கும் உராய்வு ஒலிகள் தொடர்ந்து கேட்டன. தங்கநரம்பு இரட்டை வாள் பேய் ஆட்சியாளர் சக்தி வாய்ந்தவனாக இருந்தாலும் அதன் உடல் லாங் ஹாப்செனின் இரு வாள்களுக்கு ஈடாக முடியவில்லை. அதன் இரு உறுதியான முன்கைகளை தொடர்ந்து அசைத்து எதிர்க்க முயன்றாலும் லாங் ஹாப்செனின் வாள்கள் அதன் உடலில் பல கீறல்களை ஏற்படுத்தியிருந்தன. இந்த காட்சியை பார்த்த ஷெங் லிங்ஜின் உணர்ச்சியற்றவனாக உணர்ந்தான். தண்டிக்கும் சுழலும் வாள். இது உண்மையிலேயே தண்டிக்கும் சுழலும் வாள். பெரும்பாலான மக்களுக்கு இந்த நுட்பத்தின் இருப்பு கூட தெரியாது. ஆனால் அவனுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? இது அவனுக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வை நினைவூட்டியது. கமா. லாங் அண்ணா, நீங்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர். இந்த தாக்குதல் எப்படி என்று சொல்லுங்கள். இதை நான் இதற்கு முன் பார்த்ததே இல்லையே. ஏய் சின்னத்தம்பி, வீட்டுக்கு போய் ஒழுங்காக பயிற்சி செய். இல்லை என்றால் உன் தாத்தா உன்னை மறுபடியும் அடிப்பார். லாங் அண்ணா, முதலில் இந்த நுட்பத்தின் பெயரை சொல்லுங்கள். இதை எனக்கு கற்றுத் தருவீர்களா? சரி, ஆனால் முதலில் வீட்டுக்கு போய் பயிற்சி செய். ஐந்தாவது நிலையை தாண்டிய பிறகு இதை உனக்கு கற்றுத் தருகிறேன். இது நான் உருவாக்கிய தாக்கும் நைட் நுட்பம். இதன் பெயர் தண்டிக்கும் சுழலும் வாள். எதிரியின் பலத்தை பயன்படுத்தி பலவீனமானவர் வலிமையானவரை வெல்லும் ரகசிய நுட்பம் இது. நீ ஒரு அசாசின் என்றாலும் இரு கைகளால் ஆயுதம் பயன்படுத்துபவன், ஆகவே இதை ஓரளவு கற்றுக்கொள்ள முடியும். வாவ், இவ்வளவு அருமையாக இருக்கிறதா? இந்த ஆண்டு நிச்சயம் ஐந்தாவது நிலையை தாண்டுவேன். நீ உழைக்க தயாராக இருந்தால் உன் தாத்தா உன்னை அடிக்க மாட்டார். ஆனால் ஒரு நைட்டுக்கு கூட தண்டிக்கும் சுழலும் வாள் போன்ற நுட்பம் கடைசி தாக்குதலாக மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். இதை பயன்படுத்துவதற்கு முன் நல்ல தயாரிப்பு தேவை. முதலிலேயே இதை பயன்படுத்தினால் ஒரு அசாசினாக உனது பாதுகாப்பு பலவீனமாக இருப்பதால் ஆபத்து ஏற்படும்.
மேலும் உனது ஆயுதங்கள் நாங்கள் நைட்ஸ் பயன்படுத்தும் ஆயுதங்களைப் போல் நீளமாக இல்லை. இந்த வார்த்தைகள் அவன் காதுகளில் நேற்று நடந்தது போல் ஒலித்தன. ஆனால் அந்த உயரமான மாண்புமிக்க உருவத்தை அவன் பல ஆண்டுகளாக பார்க்கவில்லை. ஷெங்லிங்ஜினின் கண்கள் திடீரென துக்கத்தால் நிரம்பின. அவன் கண்களுக்கு முன்னால் உள்ள பொன்னிற ஒளி இன்னும் பிரகாசமாக தோன்றியது. லாங் அண்ணா, நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? இவ்வளவு ஆண்டுகள் உங்களை பார்க்கவில்லை, இப்போது நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? தண்டிக்கும் சுழலும் வாள். இந்த லாங் ஹாப்சன் உண்மையிலேயே தண்டிக்கும் சுழலும் வாளை பயன்படுத்தினான். ஒரு நிமிடம் அவன் அவனது குடும்ப பெயர் லாங், அவன் ஒருவேளை. இந்த எண்ணத்தில் ஷெங்லிங்ஜின் உடல் முழுவதும் குளிர்ந்தது. மின்சாரம் தாக்கியது போல் அவன் உடனடியாக நடுங்கினான். ஒருவேளை அவன் உண்மையிலேயே லாங் அண்ணாவின் பிள்ளையாக இருந்தால் அவனை இப்படி ஆபத்தான சூழலில் விடுவது எப்படி? ஆமாம், ஷெங்லிங்ஜின் மயங்கி நின்ற அதே நேரத்தில் லாங் ஹாப்சனின் நிலைமை ஏற்கனவே மிகவும் ஆபத்தாக இருந்தது. தங்கநரம்பு இரட்டை வாள் பேய் அவன் நினைத்ததை விட மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. தண்டிக்கும் சுழலும் வாளின் அதிவேக தாக்குதல் மற்றும் எதிரியின் பலத்தை பயன்படுத்தும் முறையுடன் லாங் ஹாப்சன் தனது நிலையை விட மிக அதிக சக்தியை காட்டினாலும் அவன் எதிர்கொண்ட தங்கநரம்பு இரட்டை வாள் பேய் ஆறாவது நிலையைச் சேர்ந்தவன் மட்டுமல்ல, ஆறாவது நிலையின் உச்சத்தில் இருந்தவன். ஏழாவது நிலையை எட்டுவதற்கு ஒரு படி தொலைவில் இருந்தான். லாங் ஹாப்சனால் தங்கநரம்பு இரட்டை வாள் பேய் திடீரென தடுக்கப்பட்டது. அவனது தண்டிக்கும் சுழலும் வாள் மிகவும் தொந்தரவாக இருந்தது. ஆனால் சற்று நிலை பெற்ற பிறகு அதன் இரு முன்கைகளும் அபரிமிதமான பயங்கரமான பலத்துடன் வெடித்தன. ஆமாம், லாங் ஹாப்சனின் தண்டிக்கும் சுழலும் வாள் பலத்தை பயன்படுத்துவதில் சிறந்ததாக இருந்தது. ஆனால் இவ்வளவு மிகையான பலத்தை எவ்வளவு பயன்படுத்த முடியும்? தங்கநரம்பு இரட்டை வாள் பேயின் இரு முன்கைகளும் ஒரே நேரத்தில் உயர்த்தப்பட்டு கடுமையான மோதல் ஒலியை உருவாக்கி லாங் ஹாப்சனின் வாள்களால் உருவாக்கப்பட்ட பொன்னிற ஒளிக்கட்டியை சிதறடித்தன. வானில் லாங் ஹாப்சனின் தொண்டையில் கசப்பு உணர்ந்து ஒரு வாய் இரத்தத்தை துப்பினான். அவனுக்கு அந்த பயங்கரமான பலம் முழுவதுமாக உடலை அதிரவைத்தது. பாங்! தங்கநரம்பு இரட்டை வாள் பேய் வேகமாக முன்னேறி அதன் பெரிய உடலை முன்னோக்கி தள்ளியது. லாங் ஹாப்சனை துரத்தியது. அதன் இரு கூர்மையான கத்தி போன்ற முன்கைகளும் உடனடியாக உயர்த்தப்பட்டன. அவை உண்மையாக லாங் ஹாப்சனை நேரடியாக தாக்கினால் அவனுக்கு கடுமையான காயங்கள் ஏற்படும். ஹோ! ஒரு கோபமான கர்ஜனை அந்த நேரத்தில் ஒலித்தது. அது ஹாவ்யூவாக இருந்தது. சிவப்பு, பொன்னிறம், பச்சை. மூன்று ஒளிகள் ஒரே நேரத்தில் வெளிப்பட்டு மூன்று ஒளிமயமான அம்புகளாக மாறி தங்கநரம்பு இரட்டை வாள் பேயின் உடலில் வேகமாக மோதின.
தங்கநரம்பு இரட்டை வாள் பேயின் உடல் மிக பெரியதாக இருந்தது. வானில் இருந்த லாங் ஹாப்செனால் அதை தவிர்க்க முடியவில்லை. மூன்று ஒளிகளும் ஒரு மெல்லிய ஊதா புரவியாக மாறி வெடிக்கும் ஒலியுடன் வெடித்து இந்த பேயின் மார்பில் நேரடியாக புரவி அதன் கவசத்தை துளைத்து மார்பில் ஒரு பெரிய விரிசலை ஏற்படுத்தியது. ஆனால் இந்த தாக்குதலை வெளியிட்டபோது ஹாவ்யூவின் மூன்று தலைகளில் உள்ள ஆறு கண்களில் இருந்து வெளிப்பட்ட ஒளி மிகவும் மங்கலாக மாறியது. இந்த நேரத்தில் ஷெங் யூ முற்றிலும் அதிர்ந்து போனான். லாங் ஹாவ்சென் தனது நினைவுகளில் உள்ள லாங் அண்ணாவுடன் தொடர்பு கொண்டிருப்பதாகக் கண்டறிந்தவுடன் அவன் ஒரு கணமும் தயங்கவில்லை. ஒரு கருப்பு நிழலாக மாறி இரவு வானில் மாயத்தோற்றம் போல் மறைந்தான். எந்த உலோக ஒளியும் வெளிப்படாமல் ஒரு கருப்பு உருவம் மின்னி மறைந்தது. அது மறையும் நொடியில் அந்த உருவத்தின் எல்லைக்குள் இருந்த எல்லா நீரும் பனியாக மாறியது. அவனது உருவாக்கப்பட்ட கொலை உணர்வு சுற்றியுள்ள வெப்பநிலையை பயங்கரமான வேகத்தில் பாதித்தது. ஒரு சேதமடைந்த மார்பு கவசம் இப்படிப்பட்ட கூர்மையான தாக்குதலை எப்படி தாங்கும்? அடுத்த நொடியில் தங்கநரம்பு இரட்டை வாள் பேயின் பின்புறத்தில் இருந்து ஒரு கரும் பச்சை திரவம் திடீரென வெளிப்பட்டது. அதன் பெரிய உடல் ஒரு பெரிய சத்தத்துடன் கீழே விழுந்தது. அசாசின்களின் தனிப்பட்ட தாக்குதல் ஆறு பெரிய கோவில்களில் எப்போதும் மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த தங்கநரம்பு இரட்டை வாள் பேயின் கவனம் லாங் ஹாவ்சென் மற்றும் ஹாவ்யூவால் ஈர்க்கப்பட்டிருந்தது. ஏழாவது நிலையின் உச்சத்தில் இருக்கும் ஒரு வலிமையாளராக ஷெங் லிங்ஜின் இந்த பேயை ஒரே தாக்குதலில் முடித்துவிட்டான். ஆதிக்க குத்து. கையேர் அங்கிருந்திருந்தால் ஷெங் லிங்ஜின் பயன்படுத்திய இந்த நுட்பத்தின் பெயரை அவள் உடனடியாக கூறியிருப்பாள். ஆதிக்க குத்து மிக சக்தி வாய்ந்த தாக்குதல் பலத்தை மட்டுமல்ல, ஒரு தாக்க பலத்தையும் கொண்டிருந்தது. இதனால் தங்கநரம்பு இரட்டை வாள் பேய் உடனடியாக தரையில் விழுந்தது. அந்த நேரத்தில் லாங் ஹாவ்சென் வானில் இருந்து கீழே விழுந்து கொண்டிருந்தான். உடனடியாக ஹாவ்யூ பாய்ந்து அவனை வானில் பிடித்தது. லாங் ஹாவ்சென் ஒரு கணமும் தயங்காமல் ஒரு மாத்திரையை எடுத்தான். அது லின்சின் கூறிய ஆற்றல் மாத்திரை. அவனது உடலில் ஒரு பளபளப்பான கரும் பச்சை நிறம் தோன்றியது. லாங் ஹாவ்சென் உடலில் ஒரு பெரிய பலத்தை உணர்ந்தான். அதே நேரத்தில் சிறு ஒளி ஒரு புனித மேலங்கியை அவன் உடலில் விடுவித்து அவனது உள் உறுப்புகளில் உள்ள காயங்களை குணப்படுத்தியது. நீ நலமாக இருக்கிறாயா? ஷெங்லிங்ஜினின் குரல் லாங் ஹாவ்செனின் காதுகளில் ஒலித்தது. இந்த காட்சி விவரிக்கப்படும்போது மெதுவாக நடந்தது போல் தோன்றினாலும் உண்மையில் எல்லாம் மிக குறுகிய காலத்தில் நடந்தது. லாங் ஹாவ்சென் தண்டிக்கும் சுழலும் வாளை பயன்படுத்தியது முதல் அவன் ஹாவ்யூவின் முதுகில் விழுந்து வரை வெறும் சில வினாடிகள் மட்டுமே ஆனது. தங்கநரம்பு இரட்டை வாள் பேய் விழுந்த அதே நேரத்தில் ஒளிரும் தேவதை நைட்ஸ் எந்த தடையும் இல்லாமல் முன்னேறினர். அந்த நொடியில் இரு படைகளும் கடுமையாக மோதின. ஒளிரும் தேவதை நைட் படை நீண்ட தூரம் முன்னேறிய பிறகு அவர்களின் உடலின் இரு பக்கங்களில் பெரிய பொன்னிற இறக்கைகள் தோன்றின.
இவற்றை பயன்படுத்தி அவர்கள் தங்கள் துணைகளின் மீது வைக்கும் எடையை பெருமளவு குறைத்தனர். முன்புறத்தில் இந்த பொன்னிற இறக்கைகள் கத்தி போல் கூர்மையாக இருந்தன. இந்த சூழ்நிலையில் முன்னேறும்போது அவர்கள் அபரிமிதமான வலிமையை காட்டினர். பேய்களை ஒவ்வொருவராக கிழித்து எறிந்தனர். அவர்களின் கைகளில் உள்ள கனமான வாள்கள் ஆன்மீக ஆற்றலின் உதவியுடன் கடுமையாக தாக்கின. தாக்கப்பட்ட பேய்களின் படைகள் உடனடியாக தோல்வியடைந்தன. அவர்களின் வாள்களின் பாதையில் எல்லாம் அழிக்கப்பட்டது. ஒளிரும் தேவதை நைட் படை உண்மையிலேயே எக்ஸார்சிஸ்ட் நகரத்தின் மிகச் சிறந்த வீரர்களால் ஆனது. இந்த மூவாயிரம் நைட்ஸ் எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடரின் பாதுகாப்பிற்கு பொறுப்பான மிக சக்தி வாய்ந்த நைட் படையாக கருதப்பட்டனர். வேறு எந்த கோவிலுக்கும் இப்படிப்பட்ட உதவி படை இல்லை. அசாசின் கோவிலுக்கும் நைட் கோவிலுக்கும் இடையேயான உறவு மிகச் சிறந்ததாக இருந்தது. மேலும் ஒவ்வொரு ஒளிரும் தேவதை நைட்டின் பின்புறத்திலும் ஒரு அசாசின் இருந்தான். மிக துல்லியமாகச் சொன்னால் அசாசின் கோவிலைச் சேர்ந்த இரவின் அசாசின்கள். அவர்களும் ஐந்தாவது நிலையில் இருந்தனர். நைட் மற்றும் அசாசின் ஒரு உருவமாக இணைந்திருப்பது என்று லாங் ஹாப்சனுக்கும் கையருக்கும் சொல்லப்பட்டது போல். இந்த ஒளிரும் தேவதை நைட்ஸின் தாக்குதல் ஐந்தாவது நிலைக்கு கீழே உள்ள அனைத்து பேய்களையும் எதிர்கொள்ள போதுமானதாக இருந்தது. நைட்ஸை தவிர்த்த பேய்களால் இரவின் அசாசின்களின் தாக்குதல்களில் இருந்து தப்ப முடியவில்லை. ஐந்தாவது நிலை அல்லது அதற்கு மேல் உள்ள எதிரியை சந்திக்கும்போது குறைந்தது பத்து நிழல்கள் உடனடியாக மின்னும். போர்க்களத்தில் தனிப்பட்ட வலிமை எப்போதும் புறக்கணிக்கப்படும். பத்து ஐந்தாவது நிலை அசாசின்கள் முழு வலிமையுடன் தாக்கும்போது மிக சக்தி வாய்ந்த உபகரணங்கள் இல்லையென்றால் ஏழாவது நிலையைச் சேர்ந்த ஒரு வலிமையாளருக்கு கூட எதிர்ப்பது கடினம். இந்த உடனடி மோதலில் ஒளிரும் தேவதை நைட் படையுடன் மோதிய பத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பேய்கள் சிதறடிக்கப்பட்டன. இந்த செயல்பாட்டில் எண்ணற்ற தலைகள் உருண்டன. நான் நலமாக இருக்கிறேன். ஷெங்லிங்சினின் ஆழ்ந்த அக்கறையுடன் கூடிய குரலை கேட்டு லாங் ஹாப்சன் அறியாமல் அப்படி பதிலளித்தான். அவன் ஒரு மண் நைட் மட்டுமே என்றாலும் ஹாவ்யூ மந்திரத்தில் நிபுணனாக இருந்தது. நைட் பாணியில் முன்னேறி எதிரி வரிசைகளை உடைப்பதில் சிறிது சிரமப்பட்டான். இவ்வளவு தூரம் வந்துவிட்டதால் லாங் ஹாப்சென் முழு முயற்சியுடன் இந்த கடமையை செய்ய வேண்டியிருந்தது. அவன் தனது உயிர் வாழ்வதற்காக போராடினான். எனது கட்டளைகளை கேட்டு முன்னேறு, ஒரு நொடி கூட நிற்காதே. எதிரிகளை சந்திக்கும்போது நான் நேரடியாக தலையிட்டு அவர்களை முடிப்பேன். ஷெங்லிங்சினின் சற்று இருண்ட குரல் கேட்டது. ஆம். ஷெங்லிங்சினின் இந்த வார்த்தைகளால் லாங் ஹாப்சனுக்கு இருந்த அழுத்தம் உடனடியாக குறைந்தது. மற்ற துணைகள் ஏற்கனவே அவர்களை பிடித்து ஹாவ்யூவை முந்தியிருந்தன. முன்னால் பேய்கள் தொடர்ந்து தோன்றின. நான்காவது நிலை அல்லது அதற்கு மேல் உள்ள பேய்களுக்கு எதிராக லாங் ஹாப்சனின் பக்கத்திலிருந்து ஒரு குளிர்ச்சி வேகமாக பாய்ந்து பாதையில் உள்ள எல்லா பேயையும் ஒரு நொடியில் அழித்தது.
குறைந்த பயிற்சி நிலை உள்ளவர்களை அவன் பங்களிப்பு புள்ளிகளை பெறுவதற்காக விட்டுவைத்தான். இந்த நேரத்தில் லாங் ஹாவ்சென் திடீரென தனது பார்வையில் ஏதோ மங்கலாகத் தோன்றுவதை கவனித்தான். முன்னர் அவர்களுடன் மோதிய பேய்களின் முக்கிய படைகள் ஏற்கனவே முழுவதுமாக தோற்கடிக்கப்பட்டிருந்தன. எதிர்பாராதவிதமாக முன்னால் வெறும் திறந்த நிலம் மட்டுமே இருந்தது. கவனமாக இரு, இது டை குலத்தின் புலப்படாத பேய்கள். ஷெங்லிங்சினின் குரல் திடீரென கடுமையாகி உரக்க கூறியது.